Hi மக்களே, எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு என்னன்னா சொப்பன சுந்தரி அப்படிங்கிற மாதிரி ஒரு காடியில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா airport டுக்கு போக போகிறோம் ஒருத்தரை பயணம் அனுப்புறதுக்கு. வாங்க, அந்த காடியோடைய அனுபவங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வண்டியை பார்த்தோம்னா சின்ன வண்டியாக இருக்கு, சூப்பராக இருக்குங்க வண்டி. ஆனால் அந்த வண்டி வந்து நாம் நினைக்கிறோம், ஆனால் பல இடங்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. வாங்க, போகும்போது எப்படிங்கிறத நான் பார்த்து சொல்கிறேன். இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சொப்பன சுந்தரி வந்துருச்சு.
நல்லா அடைக்கணும் இஸ்மாயில் பாய்.
நல்லா அடைக்கணுமா?
ஆ,
ஓகேவா?
ஓகே.
ஆ, இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம்.
ம்.
ம், ஓகே.
எய்த்தாப்புல வரேன், காடி வந்து எய்த்தாப்புல இவன் எப்படி வரான்?
ஓகே.
அவன் எப்படி வரான், அவன்லாம் போகணும் இதுன்னு சொல்லி நம்மளுக்கு இது
ஆ, என்ன எப்படி பண்ணி ஏன் எப்படி வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறான் அவன்? சொல்லுங்க, யார் ஊருக்கு போகிறது? நீங்கள் என்ன பேரு? பேரு பேரு பெருமாள். அண்ணே, என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கிறியா? சொல்லுங்க. சொப்பன சுந்தரி நீ இந்த
அப்படியே ரவுண்ட் அடிச்சு அதனால வீட்டுல இறங்கிட்டு வந்துருங்க. ஏன் வேற என்னத்தையும் வீடியோ எடுத்து இதுல போட போறீங்க பார்த்தாக்க எங்களை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
வேற நான் என்ன சொன்னேன்? இதைத்தானே வீடியோ எடுக்கணும்னு சொன்னேன். நீங்க என்ன?
இதுதான் அம்மா இருக்கு. ஏன்னா airport போறானே, சரி போற வழியில ஏதாவது நல்ல நல்ல விஷயங்களா இருக்கு, அதெல்லாம் பார்த்து எடுத்து வீடியோல போட போறீங்கன்னு பார்த்தாக்கா எங்களை போய் எடுத்துன்னு எனக்கு என்னண்ணே
ஆ சரி, உங்களை தான் வீடியோ எடுக்கணே.
அதை எடுத்து தான் போடுறது, அதை எடுத்து தான் போடணும்.
ஆ ஆமா,
இந்த பந்து கிடக்குதா?
வந்து
ரோட்ல என்னென்னமோ கிடக்குது.
சரியான மழை இல்லைண்ணே.
சரி எடுத்துருச்சுங்க சித்தனை
ம், நான் கூட நினைச்சேன், சரி நீங்க மறந்தாப்புல அடிச்சிட்டியா போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா வெளியே நின்றுக்கிட்டு இருந்தேன். கதவு பூட்டிட்டாப்புல நம்மளை விட்டுட்டு. சரி உள்ள போவோம்னு சொல்லிட்டு போனா நீங்க என்னென்ன போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. நான் சொன்னேன், நான் இன்னும் போகல அப்பல, நான் வர்றேன் இருக்காப்புல அப்படின்ட்டு. அதோட தான் சரி நான் போய் அப்பதான் உட்காந்தேன், கரெக்டாக போன அடிச்சிட்டிய.
கடையில இருந்து கிளம்பவே முடியல, மழை அந்த அளவுக்கு அடிச்சு ஊத்துது.
நான் போய் நினைச்சேன் மழைக்கு அதுக்கு நல்லா கடையில நின்றுருப்பி அப்படின்ட்டு.
கொஞ்சம் ஸ்லோ.
சரியான இடி ஒன்று இப்போ பார்த்தீங்களா India?
ஆமா,
ஆ, அந்த இடியோட தான் உள்ளே போனேன் நான்.
இல்ல அதனாலதான் நாங்க வெளியே வராம வந்துகிட்டே இருந்ததுல கிடைக்கல.
சரி சரி,
கொஞ்சம் ஸ்லோ ஆகட்டும், ஸ்லோ ஆனதுக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டு உள்ள போய்க்கிறோம் அப்படிங்களா அப்படின்னு.
ஒரு நாளைக்கு தான் தாய்லாந்து அடிக்கணும்ண்ணே. இந்த வண்டியில் அடிப்போமா நம்ம வண்டியில் அடிப்போமா?
அல்ஹம்துலில்லாஹ், எதுல என்னமோ போகலாம்.
எதுலேயோ ஒன்றுல. அதான் அந்த வண்டியை பார்த்து ஒதுங்கினேன்.
நம்ம என்ன சாதாரண வண்டியா போயிட்டு இருக்கு? பிஎம்டபிள்யூன்னு
பிஎம்டபிள்யூ இது
என்ன மாடலு என்னமோ சொல்லுவீங்களா?
ஆ, Mini B M W.
ஆ,
mini B M W.
வண்டி போகிற வேகத்தை பார்த்தீங்களா? சும்மா அமுக்குற அமுக்குல எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் போகுது? என்னண்ணா மீட்ரு ஓடக்கணா?
ஓடாத
மீட்ரு ஓடலங்கிறியா? பாருங்க மலையில எவ்வளோ வேகமாக அடிக்குதுன்னு வண்டி.
டல்லுண்டு ஓடும் நம்ம
எப்படின்னா நாங்க அலசா போனதுன்னா
ஆ
ஏன எனக்கு என்ன கல்யாண ஊர்வலம் நடத்துறீங்க?
வண்டியை பற்றி
ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சு இல்ல, அதான் ஒத்திகை பாத்துக்கிட்டு இருக்கோம்.
வண்டியை பற்றி சொல்லுங்க.
வண்டியை வித்துறதுனால விக்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க. அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட? இந்த காரை யார் யாரு வச்சிருந்தாங்க தெரியுமில்ல? யார் யாரு? மாந்தூர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு.
ஐநூறு ஓடி இருக்கு.
மூணு லட்சம் பாருங்க மக்களே, மூணு லட்சம் ஓடி இருக்குது அண்ணா வண்டி. அண்ணா எங்கெங்க நான் வண்டி ஓட்டிட்டு போயிருக்கேன் இது வரைக்கும்?
மூணு தடவை தாய்லாந்து போயிருக்கு.
மூணு தடவை தாய்லாந்து பக்கத்துல வச்சிருக்காங்க.
நா நாலு தடவை வந்து மலக்கா பூல பசாரு.
ஆ புள்ள பஸ்ஸாரு நாலு தடவை. எதுனா லைட்லாம் மின்னுது.
ம் லைட்லாம் அப்பப்போ எல்லாம் போட்டு வச்சுருக்கிற வேண்டியது தான்.
அது எதுக்குள்ள லைட்? அது
சோலார் லைட்.
சோலார்.
யா, அது வேறு தான்.
இது வேறையா? Solar light.
Thank you.
வண்டியை பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு டம்மி மாதிரி தெரியுது, ஆனால் தாய்லாந்து வரைக்கும் ஓடி இருக்குங்க. தாய்லாந்து அப்புறம் மலை கலக்கன் ரெண்டாயிரத்தி நாலு மாடலு.
நாலு எடுக்கிற மாடல்
பெருமாள் வந்து பார்ட்டி கேரளா போகிறாரு. எட்டு மணிக்கு ஃப்ளைட்டு, ஆனால் வண்டி வந்து பத்து மணிக்கு தான் வரேன். அதனால் பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஏன்னா அது வந்து ஒரு மாதிரியான வண்டி தான் பார்த்தி கேரு. போடுறது வந்து டைம் வந்து கரெக்டாக போட்டிருப்பாங்க, ஆனால் வர்றது ஃபுல்லாக வந்துட்டு பத்து மணிக்கு தான்.
உள்ள வலிக்குது.
அது
ஆ நம்ம அழிஞ்சாலும் அண்ணன் ஒரு வாக்கியம் சொன்னாப்புல, எதை சொன்னாலும் நம்ம அழிஞ்சாலும் அது அழியாது, அது அழியாது.
அதான் இல்லையா?
அதான் கரெக்டானது.
இதுதான் கேஎல்ஏ ஒன்றுடைய ஏர்போர்ட்டுடைய பார்க்கிங்.
கேஎல் ஒன்று airport பார்க்கிங்.
இப்போ நாங்கள் லிஃப்ட் எடுக்க போகிறோம்.
ஆமாம். ஆ இந்த இருக்கு.
இதுதான் லிஃப்ட்டு.
ஆ
இதில் போனோம்,
நேரம் நேரம் தானே, நேரம் தானே.
நேரம் நேராக போய் ரைட்டு.
மேலே ஏறணும்.
ஆமாம் மேலே தான். லிஃப்ட் இங்கே இல்லை, அதில் தான்
சரி, ஆமாம், அது பார்க்கிங் உள்ள இருக்கு.
பார்க்கிங் லிஃப்ட்டு. பாருங்க, அப்படியே நின்றுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்படி தான் நின்றுக்கிட்டு போக போகிறோம் நம்ம.
அண்ணா சொல்லுங்கண்ணே, எப்படி நின்றுக்கிட்டு போகுது அப்துல்லாண்ணா? இல்லை இப்படி சிரிச்சுட்டு ஓடுறீங்கள. airport டில் எப்படிப்பட்ட வசதிகள் பற்றிலாம் நம்ம என்ன லிஃப்ட் இருந்தாலும் நடந்துக்கிட்டு தான் போவோம்.
வீடு போகிறோம், உட்காந்துக்கிட்டு போகிறோம்.
ஆமாம்,
ஆனால் நல்லா கூச்சம் இல்லாமல் எடுத்துடுறது.
கூச்சப்படவே கூடாதுண்ணே, வெக்கப்படவே கூடாது. எதுக்குமே வெக்கப்படக்கூடாது. வெக்கப்பட்டோம்னா ஒன்றும் வழங்காது.
சரியா சொன்னீங்க.
ஆமாம், அதனால் வெக்கப்படாமல் எதாக இருந்தாலும் செஞ்சுருங்க.
இப்போ நம்ம அங்கிட்டு போய் மேலே
கேஎல்ஐஏ ஒன்று airport இதுதான். இப்போ வந்து நம்ம லிஃப்ட்டில் ஏறி மேலே போகணும். இது
இந்த பிள்ளை எந்த ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு ரேட்டு வைப்போம்.
ஒவ்வொரு
மூணு தொண்ணூறு காசு, இது அஞ்சு ஆறு காசு.
பாருங்களேன், பொம்மை குட்டி, ஒரு பொம்மை குட்டிக்கு மூணு வெள்ளி தொண்ணூறு காசு ரேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. லிஃப்ட்டு அண்ணன் லிஃப்ட் அமுக்க போகிறாரு. ஆமாம், இங்கே தான் வந்து எத்தனாவது ஃப்ளோர்ண்ணே?
ம்
மூணாவது ஃப்ளோரா? இல்லைண்ணே. ம், இடம்லாம் நல்லா தான் வந்தாச்சு. என்னதுண்ணே
உடனே தான் அதை கேட்டார் அவரு.
போட்டு சுத்த வேண்டியதாக இருக்குது. வந்துருச்சு airport டு. என்னதுண்ணே? ஈயா
திருச்சிராப்பள்ளிக்கு கிளம்பி கொண்டு இருக்கிறார்.
திருச்சிராய் பள்ளிக்கு இ இ இ செக்ஷன்.
இங்கே போகணும்.
அப்படியே அங்கே போங்க. அது என்ன ஹேண்ட் லக்கேஜா?
ஆறு மூணு.
அப்போ அதான் நான் சொன்னல போயிடுங்க.
சரியா சரி, எதில் பண்ணிக்கலாம்.
ம்
எதில் வேணாலும் நின்றுக்கிட்டு போட்டுற வேண்டியதான். முளிண்டோவுக்கு தானே போக போகிறோம். எதில் கொண்டு போய் ஏற்றி விட்டோம்னா கொண்டு வந்து இறக்கி போகிறாங்க. ஆமாம்,
நான் நிற்கிறேன் பாரு.
கூட்டாளி என்ன பண்ணிருக்காங்க சொன்னா
O D one nine zero six to Cebu has now been changed to gate A seven. Gate A seven. Thank you.
நீ எங்க நீ எங்கங்க காணாத கடை மாதிரி? ஆ? பாருங்க பாருங்க, எங்கெங்க ஆளை பிடிக்கிற பாரு, யதார்த்தமா மாட்டுறாரு பாருங்க, யதார்த்தமா மாட்டுறாரு. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கையில வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். மாத்திரை கூட நேரம் இல்லை.
அவர் ஒரு ஆள்
ஏன் மச்சான் துபாய் போயிட்டு வந்தீங்களே, எனக்கு ஒரு சட்டை துணி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரா?
சொல்லு. ஆமா, சட்டை துணி இந்த மாதிரி கலர் சட்டை எல்லாம் போடுறதுக்கு உனக்கு
விடை பெற்று வாருங்கள்.
தகுதி வேணும்டா கருவா பயல. ஏடா எவ்வளவு நாளைக்கு தாண்டா அந்த மூட்டையை முடிஞ்சு சைக்கிளை கட்டிக்கிட்டே அலைய போறீங்க? என்ன மாதிரி துபாய்க்கு போனோமா, ஒரு மூணு வருஷம் இருந்தோமா, அங்க இருந்து இங்க வந்தோமா, செண்ட் அடிச்சோமா, செட்டில்.
போயிட்டு வாங்க, பாய் பாய் சொல்லுங்க. அப்படியா?
அந்த இது நடுவில் தான் நடந்து போகிறது. அங்கிட்டு பார்த்து முத முத ஆர இல்லை முத முத ஆரம்பத்தில் உங்களை விட்டுட்டு அங்கிட்டு பார்த்தோம்ல, ஆரம்பத்தில் போயிட்டு நீங்கள் போனீங்களா?
ஆமாம், அங்கிட்டு போகணும். இங்கிட்ட அடைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ம், இதெல்லாம் ஸ்பெஷல் லைன்.
எது
இல்லை, ஸ்பெஷல் லைன்னா என்ன இதுன்னு தெரியலையே.
First class, business class.
எந்த லைனாக இருந்தாலும் உள்ளே புகுந்து போக வேண்டியதானே.
இமிக்ரேஷனுக்கு என்ன
எங்கே போனாலும் என்னை அங்கே தானே கொண்டு போய் இறக்க போகிற. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்
இல்லை, இதுல முடியாது, அந்த பொறுத்து தான் வாங்கி நினைக்கிறேன். இதுலேயும் முடியாது. இதெல்லாம் வந்து ஃபைனல் பாஸ்போர்ட் இங்கிட்டு வாங்க.
ஆமாம், முடியாது. இந்த சொல்லி
இந்த போகிறானே
அதான்.
ம் அந்த மலேசியா பாஸ்போர்ட்டு விறுவிறுண்டு ஓடிடலாம்.
மலேசியா பாஸ்போர்ட் தான் ஒன்றும் இல்லையே, ஃபாரினர் தானே.
இல்லை அந்த அது மாதிரி டக்கு டக்குன்னு வைக்கிறது. இங்கே மட்டும்தான் வெயிட்டிங்கு.
ம், அங்கெல்லாம் மிஷின் தானே பாஸ்போர்ட். இதே மாதிரி தான் பாஸ்போர்ட் வச்சாவே போதும்.
ஆமாம்.
ஆ
அப்போல்லாம் இன்னொன்று யாவும்
ஓகே, பாய் பாய். நல்லபடியாக எல்லாம் அவரை ஊருக்கு அனுப்பி வச்சாச்சு.
இந்த சாப்பாடு கடை, சாப்பாடு
ஆமாம், அதோடு இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக அந்த கார் சைனீஸோடைய இது போட்டிருக்காங்க. இனி அடுத்து யாராவது airport டுக்கு வந்தால் வந்து பார்ப்போம். பாய் பாய். நம்ம பேசுகிறதெல்லாம் நம்ம அப்துல்லா நம்ம பார்க்குறாப்புல. யூடியூபுன்னு வந்துட்டா என்னென்ன கிறுக்குத்தனம் பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணிடணும். அப்போ தான் யூடியூபரு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யூடியூபர் இல்லை.
ம் வாங்க. இப்போ வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம் நம்ம? சிலிப்பு வராது இங்கே. நீங்கள் வண்டி நம்பர் அடிக்கணும்.
இது வேறையா? இங்கே காசு கட்டிடுறதா?
ஆமாம், வண்டி நம்பர் அடிங்க.
அது டோக்கன் போட்டு அடிக்கணும்.
ஆஹா
சீக்கிரம் அடிங்க.
ஆ மேலே நம்பரு
அஞ்சு நாலு ஒம்பது ஒம்பது. சரி, இந்த உள்ள ஆ
சர்ச் கொடுங்க. எஸ்.
பத்து இல்லையா?
ஆ ஃபஸ்ட் டைம் நான் வந்து அப்படி தான் குழம்பி போயிட்டேன்.
Thank you.
Thank you. Ticket வரேன், அதில் வரும் டிக்கெட்டு. எதில் வரும்?
காசு இருக்குன்னு நினைக்கிறேன். இது என்ன காமிக்குது? What ticket have?
Please take your receipt. Ah okay, காசு கட்டிட்டீங்க. இனி ஆட்டோமேட்டிக்காக கிளம்பிடுறேன்.
This one
ah okay.